கோவையில் மூன்று நாட்கள் நடைபெறும் ஆசிய நகை கண்காட்சியில் கண்ணை கவரும் வகையில் பல்வேறு விதமான நகைகள் வைக்கப்பட்டுள்ளன. ஆசியா நகை கண்காட்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்பது தென்னிந்தியாவின் மிகவும் கவர்ச்சிகரமான முக்கியத்துவம் வாய்ந்த நகை கண்காட்சி மற்றும் விற்பனையாக உள்ளது. இந்த கண்காட்சி கோவை ரேஸ்கோர்ஸ் ரோட்டில் உள்ள தாஜ் விவாண்டா ஹோட்டலில் ஜூன் பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் நடக்கிறது. இந்த தனித்துவம் மிக்க கண்காட்சி முதல் முறையாக நடக்கிறது. எப்போதும் கண்டிராத நகை வடிவமைப்புகள், இந்திய அளவில் தேர்வு செய்யப்பட்ட நகைகள் ஒரே இடத்தில் வாங்குவதற்கு இந்த கண்காட்சி பெரிதும் உதவுகிறது. ஆசியா நகை கண்காட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை ஃபேஷன் டிசைனர் மற்றும் நகை வடிவமைப்பாளர் அபர்ணா சுங்கு, ஜுடோ கோவை அமைப்பின் தலைவர் ராகேஷ் மேத்தா ஆகியோர் துவக்கி வைத்தனர். ஆசிய நகை கண்காட்சி ஒரு முக்கியமான தனித்துவமிக்க நிகழ்வாக நடைபெறுவதோடு உயர்தர நுண்வகை தங்கம் மற்றும் வைர நகைகள் இடம்பெற்றுள்ளது. அண்மையில் வெளியான நுண்தங்க நகைகள், வைரம், பிளாட்டினம், பாரம்பரிய திருமண நகைகள் இடம்பெற்றுள்ளன. இவை தவிர ஆன்டிக், அரிதான கற்கள் பதித்த நகைகள், குந்தன், ஜடாவு மற்றும் போல்கி வெள்ளி நகைகளும் இடம்பெற்றுள்ளன. ஆசிய நகை கண்காட்சி நகரில் நடக்கும் மிகவும் அருமையான நகை கண்காட்சி. அடுத்து வரும் திருமணம் விழாக்காலங்களுக்கு முன்பதிவுகள் செய்யப்படுகின்றன. ஒரே இடத்தில் அனைத்து சிறந்த வடிவமைப்பு மிக்க அரிய வகை கற்கள் பதிக்கப்பட்ட நகைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. முன்பதிவும் செய்து கொள்ளலாம். சர்வதேச தரத்தில் தென்னிந்திய அளவில் நகைகளை வாங்க நேர்த்தியான இடம் இந்த கண்காட்சி. பெங்களூரு, மும்பை, டெல்லி, ஜெய்ப்பூர், ஹைதராபாத் மற்றும் கோவையைச் சேர்ந்த பல சொகுசான நகைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. மிகவும் கவர்ச்சிகரமான அனைத்து பிராண்டுகளுக்குமான தளம் இது. சர்வதேச நகை வடிவமைப்புடன் இந்திய அளவிலான மிக உயர்ந்த பிராண்டுகள் இடம்பெறுகின்றன. குறிப்பாக பெங்களூரு Gajra jewellery, Sri Ganesh diamond jewellery, Keya jewellers, டெல்லியைச் சேர்ந்த ஷேகல் jewellers, Mumbai Neka creations, Mumbai Renuka fine jewellers, Kovai Karpagam jewellers, Delhi Syrians jewellers, Mumbai Jiva jewellery, Hyderabad Agoya jewels, Mumbai Rumi's jewels, freedom jewels, Mumbai house of Ifan, Mumbai diamond jewellery, Chennai Anjali, Jaipur F Z gems, Chennai N A C jewellers, Bengaluru style Aura மற்றும் பிற பிரசித்தி பெற்ற நிறுவனங்களும் பங்கேற்றுள்ளனர்.